Hi viewers, நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற இந்த சோயா மீட்டையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் சோயா மீட்டும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு வெஜிடேரியன் பெரட்டல், அதாவது மட்டன் பெரட்டல் மாதிரியே ஒரு வெஜிடேரியனில் இந்த சோயா மீட்டு உருளைக்கிழங்கு வச்சு நம்ம செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். ஆனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சோயா மீட்டுக்கு என்னென்ன நான் எடுத்திருக்கேன்னு நான் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கிக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம செய்கிறப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். சோயா மீட் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலையும் கல்பாசியும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சோம்பு போடுறவங்க போட்டுக்கலாம், ஆனால் நான் சோம்பு வந்து போடலை. ஏன்னாக்கா நான் வந்து தேங்காயிலேயே சோம்பும் கசகசாவும் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம செய்கிறப்ப நீங்கள் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டான ஒரு டிஷ்ஷு. இதை வந்து நீங்கள் குருமா மாதிரியும் இதே ஸ்டைலில் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் வச்சிங்கன்னா கொஞ்சம் குருமா மாதிரி வந்துடும். அதுவும் உங்களுக்கு idli, dosa, rice, veg veg pulao இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து மட்டன் வறுக்கிறது மாதிரி இதை வந்து மட்டன் மாதிரி வறுக்க போகிறோம். ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த சோயா மீட்டை நல்லா சுடு தண்ணியில் வேக வச்சுக்கணும். வந்து நம்ம தண்ணி சூடாயிட்டிருக்கு. இது நல்லா சூடான உடனே நீங்கள் வந்து அந்த சோயா மீட்டை போடுங்க. அதில் லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் வந்து அந்த சோயா மீட்டை போட்டு வேக விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். அது அந்த சைஸ் வந்து உங்களுக்கு அது வந்து வெந்து அப்படி புஸ்ஸுன்னு பெருசாயிரும். ஸோ அதோடு நீங்கள் எடுத்து வச்சிடலாம். பாருங்க, நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நீங்கள் இதை போட்டுருங்க. இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அது நல்லா வேகட்டும். பாருங்கள், போட்ட உடனேயே அது அப்படியே தண்ணி வந்து உள்ளே அப்சர்வ் ஆகி நல்லா வெந்து புஸ்ஸுன்னு வந்துடும். பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலை, நல்லா வந்து வெந்துருச்சு. இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி இது நல்லா வடியிட்டோன்னு அப்படியே வச்சுருங்க, வடிய வச்சுருங்க. இதை நீங்கள் வந்துட்டு நல்லா ஆறுனோடனே தண்ணி வந்து புழிஞ்சு எடுத்துடணும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இப்படி ஒரு நம்ம கரண்டியை வச்சு இப்படி அமுக்கி விட்டாலும் அந்த தண்ணியெல்லாம் வெளியாயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம இப்படி கரண்டிலேயே அமுக்கி விட்டோம்னா எல்லா தண்ணியும் வெளியாயிரும். அப்போ நீங்கள் வந்து சூடாக இது கூல் டவுன் பண்ணி தான் நீங்கள் வந்து அடுத்து சமைக்கணும் அப்படின்னு இல்லை, உடனே கூட நம்ம செஞ்சிடலாம். அப்படியே நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். இல்லைன்னா எல்லாம் கையை போட்டு அப்படியே தண்ணி புழிஞ்சு எடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் எப்படினாலும் திரும்ப சமைக்கிறப்ப அடுத்து நம்ம அதில் உள்ள மசாலு அதெல்லாம் வந்து அது உள்ளே ஏற தான் செய்யும். ஸோ அதனால் அப்படி கரண்டி வச்சு உடனே வந்து அந்த தண்ணியை வடிச்சிருங்க. வடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பிரியாணி இலையும் கல்பாசி மட்டும் போட்டுக்கோங்க. இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி வந்து ஸ்மாஷ் ஆயிடணும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இது கூட மசாலா வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். நீங்கள் காரத்துக்கு தக்கன கூட்டிக்கங்க. இது நான் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் உரைக்கும். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அவ்வளோதான். நான் மட்டன் மசாலா, கரம் மசாலா அதெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். இதுவே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே நம்மளோட சேனலில் சொல்லியிருக்கேன், அந்த மிளகாத்தூளோட அது கூட கலந்து நம்ம அரைக்கிற அந்த ஸ்பைசஸ்லாம் சேர்ந்து உங்களுக்கு அது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அது மட்டுமே போதும் உங்களுக்கு. மட்டன் அவ்வளோ நல்லாயிருக்கும். நான்வெஜ்ஜு, வெஜிடேரியன் எல்லாமே நான் வந்து இந்த ரெண்டு தூள் தான், வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன்.
ஸோ அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நீங்கள் இது கூட உருளைக்கிழங்கு நான் வந்து சோயா மீட் சைஸுக்கு நான் வந்து தோல் எடுக்காமல் தான் நான் வந்து நறுக்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தோல் பிடிக்காதுன்னா நீங்கள் தோல் எடுத்துருங்க. ஸோ இது தோலோடு போடுறப்ப என்னன்னா நம்ம சாப்பிட்றப்ப தோலும் நல்லாயிருக்கும். அதை வந்து வேக வைக்க வேணாம். இந்த வே இந்த உருளைக்கிழங்கு வேகிற அந்த டைமிங்லேயே ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த சோயா மீட்டும் அந்த மசாலாலாம் அது உள்ளே சேர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு நீங்கள் வேக வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்மாஷ் ஆகி ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த சோயா மீட்டையும் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நீங்கள் இது கூட அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் அந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மட்டும் அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி தண்ணி வச்சிங்கன்னா போதும். ஸோ இது வந்து நல்லா வெந்து உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து நல்லா ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணால் உங்களுக்கு அப்படியே மட்டன் வறுவல் பண்ணுற மாதிரி நல்லா வரும். ஸோ இப்போ வந்து நீங்கள் உப்பு உரப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை, நான் உப்பு சேர்த்துட்டேன். ஸோ நீங்களும் இது மாதிரி உப்பு உரப்பு இந்த டயத்துலேயே பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. உங்களுக்கு கரெக்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா ட்ரை பண்ணலாம். இப்போ இது நல்லா வெந்து ட்ரை ஆகட்டும். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா தண்ணி வத்திருச்சு, நல்லா கிரேவியாக வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன்லேயே வச்சு இதை வந்து ட்ரை பண்ணணும், மூட வேணாம். நல்லா அப்படி கிளறி கிளறி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கிரேவி வந்துட்டு வத்தும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு கொத்தமல்லி தழை போட்டு நம்ம வந்து இதை இறக்கி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக சூப்பரான டேஸ்டான மட்டன் வறுவல், அதாவது வெஜிடேரியன் மட்டன் உங்களுக்கு வந்து வறுவல் செஞ்சாச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் சோயா மீட் உருளைக்கிழங்கு மட்டன் வறுவல் செஞ்சுருக்கோம். ஸோ இதை வந்து நான் இப்போ ராகி தோசையோட சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு. உங்களுக்கு மட்டன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கும் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னும் உங்களுக்கு கிரேவியாக வேணாலும் இதை வந்து நீங்கள் கிரேவியாக எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி இது வந்து வெண்டிக்காய் சாம்பார் கூட நான் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு வச்சுருக்கேன். பட் வீடியோக்காக நான் வந்து ராகி தோசையோடு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உடனே பார்க்க முடியும். நன்றி.